அனைவருக்கும் வணக்கம். I'm Vasuki. இன்றைக்கான ப்ராக்டிக்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா எழுத்து தொடர் வரிசையிலேருந்து தான். நேற்று ஒரு டைப் ஆஃப் பார்த்தோம், இன்றைக்கி ஒரு டைப் ஆஃப். ஃபஸ்ட்டு Sum நான் போட போகிறேன். அடுத்து எல்லாமே நீங்கள் ப்ராக்டிக்ஸ் பண்ணி ஆன்சர் என்னன்னு கமெண்ட்டில் சொல்ல போகிறீங்க. இப்போது இந்த வீடியோ 4. ஃபஸ்ட் Sum பார்த்தீங்கன்னா ஃபில்லிங் தி பிளாங்க்ஸ். நேற்றே சொல்லிட்டேன், நேற்றே இல்லை, இது நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்க வேண்டிய கண்டிப்பான ஒன்று. லெட்டர்ஸ் ஏலேருந்து இசட் வரைக்கும் 1 to 26 வரைக்கும் என்னென்ன அது இடத்துல இருக்குன்றது தெரிஞ்சுக்கணும். அதுக்கு இணையான எண் என்ன, இப்போ ஏக்குனா இசட், பிக்குனா ஒய், அந்த மாதிரியும் தெரிஞ்சு வச்சுக்கணும். கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா விடுபட்ட இடத்தை நிரப்புகன்னு இருக்காங்க. இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? B D F H J L அப்படின்னு கொடுத்துட்டு ஒரு டேஷ் கொடுத்துட்டு டி வி எக்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பின்றது எத்தனாவது லெட்டர்? செகண்ட் லெட்டர். டின்றது ஃபோர்த், எஃப்ன்றது சிக்ஸ்த்து, ஹச்சுங்கிறது 8, ஜேங்கிறது 10, எல் 12. அப்போது இதுலேருந்து என்ன டிஃப்ரென்ஸ் தெரியுதுன்னா எல்லாமே 2 2வாக ஆட் ஆயிருக்கு, இரட்டைப்படை எண்களாக இருக்குது. இப்போ டிவே பார்த்தீங்கன்னா T 20, V 22, X வந்து 24ஆக இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா விடுபட்ட எண் அதேவும் ரெண்டு ரெண்டு ஆட் ஆனதாக இரட்டைப்படை எண்ணில் இருக்கும். இப்போ 12க்கு அடுத்து 2 ஆட் பண்ணால் என்ன வரும்? 14. அதில் 2 ஆட் பண்ணால் 16, அதில் 2 ஆட் பண்ணால் 18. இந்த நம்பர்ஸில் தானே கண்டிப்பாக வந்திருக்கும். அப்போ பார்க்கும்போது என்ன வரும்? என் வந்து 14th letter என்ன? N. 16th letter P, 18th letter R. அப்போது ஆன்சர் அந்த விடுபட்ட எண்கள் இடத்துல என்ன வரும்? NPR. ஆப்ஷனில் எங்கே இருக்குது? ஆப்ஷன் டியில் இருக்குது, NPR. ஒன்றுமே இல்லைங்க. இதில் என்ன தெரிஞ்சுதுன்னா லெட்டர்ஸ், இப்போ பின்றது எத்தனாவது லெட்டர்னு தெரிஞ்சுக்கிட்டோம், அப்படியே கன்டினியூ பண்ணி எழுதணும். ஸோ இதில் இருக்க டிஃப்ரென்ஸ் என்னென்னு பார்த்தோம். எல்லாமே ரெண்டு ரெண்டால் ஆட் ஆயிருக்கு, இரட்டைப்படை என்ன இருக்குது, அதை நம்ம கேப்பில் இருக்க அந்த இதை கண்டுபிடிச்சோம், ஆன்சர் போட்டோம். இவ்வளோதான். என்ன இடத்துல இருக்குன்னு தெரிஞ்சிட்டோம்னா லெட்டர்ஸ் ஈஸி. இப்போ நெக்ஸ்ட் Sum பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் விடுபட்ட எழுத்தை கண்டுபிடிங்க. இந்த லெட்டர்ஸ் கடையில் என்ன டிஃப்ரென்ஸுன்னு கண்டுபிடிச்சிட்டு நீங்கள் ஆன்சர் என்னன்னு சொல்லி ப்ராக்டிக்ஸ் பண்ணிவிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த Sum, இதுவும் விடுபட்டதை கண்டுபிடி தான். உங்களுக்கு ரிலேட்டடாக தான் வச்சுருக்கேன், ரிலேட் சம்மாவாக தான் வச்சுருக்கேன். நீங்கள் நம்பர்ஸ் கண்டுபிடிச்ச மோஸ்ட்லி டபுள் மெத்தட் ரேராக வரும், சிங்கிள் மெத்தட்லேயே மோஸ்ட்லி கண்டுபிடிச்சிடலாம். நீங்கள் கண்டுபிடிச்சிட்டு ஆன்சர் கமெண்டில் சொல்லுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா find the missing term same. கண்டிப்பாக ப்ராக்டிக்ஸ் எடுத்துக்கோங்க, அதுக்காக தான் நான் உங்களுக்கு கொடுக்குறோம்.
வரிசையில் அடுத்த உறுப்பை காண்க. கிட்டத்தட்ட இன்னும் இப்போ இருந்து நீங்கள் இன்னும் 50 டேஸ் இருக்குன்றப்போ ஒரு நாளைக்கு 5 சம்ஸ் அப்படின்றப்போ நீங்கள் 250 சம்ஸ் ப்ளஸ்ஸே நீங்கள் என்ன பார்க்க நிறைய சான்ஸ் இருக்குது. ரீசனிங்கில் மட்டும் கிட்டத்தட்ட 250 சம்ஸ்னால் உங்களுக்கு கண்டிப்பாக அதுலேருந்து 10 சம் வர்றதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இதெல்லாம் ப்ரீவியஸ் இயர் சோர்ஸ்லேருந்து தான் எடுத்துகிட்டு இருக்கோம். கண்டிப்பாக ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். ஃபிஃப்த் சம் பார்த்துட்டும் ஆன்சர் என்னன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.